தமிழகத்திலே இன்றைய தினம் வேட்பு மனுக்கள் பரிசீலனை செய்யப்பட்டு வேட்பாளர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் அனைவரும் அவருடைய வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டு களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வேட்பாளராக இங்கே அருமை நண்பர் வழக்கறிஞர் பாலு அவர்கள் போட்டியிடுகிறார்கள். ஆகவே அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழக முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப பதட்டத்தில் இருக்கார். எந்த அளவுக்குன்னா தினந்தோறும் பொய்களை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கின்ற கீழ்த்தரமான அரசியல் செய்கின்ற ஒரு நபராக இன்னைக்கு தமிழக மக்கள் முன்பாக திரு மு.க.ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. அவர் சொல்றார், பிரதமர் பொய்யர்னு. What is this நான்சென்ஸ்ன்னு கேட்கிறேன் நான். நீங்க இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தினால் உங்களை எவ்வளவு தூரம் இறங்கி தரையடி அடிக்கணுமோ அவ்வளவு தூரம் அடிக்க எங்களுக்கு தெரியும். ஏனென்றால் நீதிமன்றத்தின் மீது மரியாதை இருக்குமானால் உதயநிதியையும் சேகர் பாபுவையும் மந்திரி சபையிலிருந்து நீக்கி இருக்க வேண்டும். ஏனென்றால் பெரும்பான்மை ஹிந்து சமுதாயம்தான் சனாதன தர்மம். அதை பற்றி பேசியது மந்திரியா இருந்துகிட்டு பொறுப்பு தெரியாதா அவங்களுக்கு, நீங்க பேசலாமா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு கேட்டிருக்கு. ஆகவே சுப்ரீம் கோர்ட்டால் கிட்டத்தட்ட இண்டிக்ட் செய்யப்பட்ட ஒரு நபரை மகனா பெற்ற ஒருவர் வந்து மாண்புமிகு பிரதமரை பற்றி இந்த மாதிரி பேசக்கூடாது. இவர் கேட்கறதுக்கு நான் ஒரு உதாரணத்தை மாத்திரம் சொன்னா போதும், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இதுவரை பிரதமர் அவர்கள் பல தடவை வந்திருக்கார். அப்போ ஒன்றும் தேர்தல் இல்லையே. முதல்ல சேலத்தில் அவர் பேசும்பொழுது கூட்டணி கட்சி தலைவர்களும் எல்லாரும் இருந்தாங்க. அன்னைக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டது 16ஆம் தேதி. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் எதுக்கு வந்தார்? திட்டங்களை துவங்கி வைக்க அல்லது அடிக்கல் நாட்ட. திருச்சிக்கு வந்தாக்க ஏர்போர்ட் விரிவாக்கத்திலிருந்து 19,000 கோடி ரூபாய்க்கான திட்டம். அதே மாதிரியா தூத்துக்குடிக்கு வந்தார். அங்கே ஏவுகணை களத்தை துவங்கி வைக்கிறதுக்காக வந்தார். அப்போ அன்னைக்கு என்ன தேர்தலுக்கு வந்தார்? சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், முதலமைச்சர் நாளைக்கு இதுக்கு பதில் சொல்லணும்.
தப்பிக்கப்படாது. அதாவது மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பாதுகாப்பு வழித்தடம், டிஃபென்ஸ் காரிடியர், அதை துவங்கி வைக்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழ்நாட்டுக்குன்னு என்ன திட்டம் கொடுத்துருக்கேன்னு கேட்குறீங்க. இந்தியாவிலேயே 2 இடத்துல தான் டிஃபென்ஸ் காரிடியர் கொண்டு வரப்பட்டது. ஒன்று உத்தரப்பிரதேஷ், இன்னொன்று tamilnadu. அந்த தமிழ்நாட்டில் 1 லட்சம் தமிழ் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு திட்டத்தை மாண்புமிகு பிரதமர் துவங்கி வைக்க வர்றார். தமிழக மக்கள் மீது, இளைஞர்கள் மீது ஸ்டாலினுக்கு அக்கறை இருக்குமானால் என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் பொக்கையெல்லாம் வாங்கிட்டு போவேணாம், ஒரு பூ வாங்கிட்டு போய் பிரதமரை ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணியிருக்கணுமா இல்லையா? பள்ளிக்கூட குழந்தை மாதிரியா கருப்பு பலூன் விட்டு விளையாடின தமிழ் இன துரோகி, தமிழ இளைஞர்களின் எதிரி ஸ்டாலின் மாண்புமிகு பிரதமர் பற்றி பொறுப்பு இல்லாமல் பேசலாமா? என்ன திட்டம் கொடுத்தாருன்னு கேட்குறீங்க. எத்தனை திட்டங்கள் கொடுத்துருக்கார்? இந்த 10 ஆண்டுகளில் 10,60,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு, நான் சொல்றது டிவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூ தவிர கொடுக்கப்பட்டிருக்கே, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலையா? இன்னைக்கு தமிழக ஏழை எளிய மக்கள் வெறும் வயிற்றோடு படுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒரு வறுமை கோட்டு கீழே இருக்கிற கார்டு ஹோல்டருக்கும் ஒரு நபருக்கு 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு. ஒரு கார்டுக்கு இல்லை, ஒரு வீட்டில் 5 பேர் இருந்தால் 25 கிலோ அரிசி, 5 கிலோ பருப்பு. நீங்கள்லாம் இருந்தப்ப ஆட்சி பண்ணினப்ப பையில வாங்கிட்டு போனாங்க ரேஷன் பொருட்கள். இன்னைக்கு தலையில சுமந்துட்டு போறாங்க மக்கள். அப்படி இருக்கும் பொழுது பொறுப்பில்லாமல் பேசுற தேர்தலுக்காக இருந்தா கூட ஒரு லிமிட் இருக்கு அநாகரிகத்துக்கு. பிரதமர் பார்த்து பொய்யர்லாம் பேசினா உங்க வண்டவாளம் புறம் தண்டவாளம் ஏறிடும் என்று எச்சரிக்க விரும்புகிறேன். ஆகவே நாவடக்கத்தோடு முதல்வர் பேச வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி வாய்ப்பு.
தமிழகத்தை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி தான் 40 தொகுதியிலும் வெற்றி பெறும். ஏன்னா இன்னைக்கு மாண்புமிகு பிரதமர் அவர்களுடைய மத்திய அரசாங்கத்தின் திட்டங்கள், இது மத்திய அரசின் திட்டம்னு மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது கலைஞர் வீட்டு வசதி திட்டமா எங்கேந்திரா வந்தது? அது பிரதான் மந்திரி கிராமீன் ஆவாஸ் யோஜனா, பிரதம மந்திரி கிராமப்புற வீட்டு வசதி திட்டம். அதுல எப்படி கலைஞர் வீட்டு வசதி திட்டம் இருந்தது? இவர்கள் திட்டங்களுக்கு முத்திரை குத்தி அவங்களுதுன்னு அதுக்கு பேர் என்ன, ஸ்டிக்கர் ஒட்டுற சர்க்கார், இந்த டிஎம்கே சர்க்காருங்க. அதே மாதிரி ஜல்ஜீவன் அபியான், அதுவும் வீட்டுக்கு வீடு குழாய், குழாயில தண்ணீர். இது கொடுக்கறது யாரு? Central government. உங்களுக்கு என்ன இருக்கு? நீங்க என்னைக்கு மக்களை பத்தி நினைச்சிருக்கீங்க? சர்க்காரியா கமிஷன் தெளிவா சொன்னது, திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்க தகப்பனார் தலைமை தாங்கி நடத்தினது விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்கின்ற அரசு. அதனால எல்லா ஊர்லையும் மக்களுக்கு இப்ப என்ன லாபம், எங்க கூட்டணிக்கு பலம், இந்த திட்டங்கள் பூரா மத்திய அரசின் திட்டம் என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். அதனால நாங்கள் we will sweep the elections.
முதல்வரை தாண்டி உதயநிதி ஸ்டாலின் வந்து நேற்று பிரச்சாரம் பண்ணார். பிரதமர்ன்றது கூட இல்லாம 25 பைசா அப்படின்றதுல விமர்சனம் பண்றாரு.
நான் சொல்றேனே, உங்க குடும்பத்துக்கே என்ன மரியாதையா பேச தெரியாது. ஏன்னா முன்னாள் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களை திமுக குண்டர்கள் தாக்குகிறார்கள். என் அருமை நண்பன் நெடுமாறன் அதை தடுத்து நிறுத்தி அவர் தலையில அடிபட்டார், காயம்பட்டார். அப்போ திருமதி இந்திரா காந்தி அவர்களுக்கு தலையிலே ரத்தம் வந்தது. அதை கருணாநிதி என்னவா பேசினார் தெரியுமா? அந்த அசிங்கமான வார்த்தையை நான் சொல்ல விரும்பல. ஆகவே இவர்கள் குடும்பத்துக்கே நாகரிகமா பேசுறதுக்கு தெரியாது, கீழ்த்தரமானவர்கள். அதனால அவர் பேசுறார், அவ்வளவுதான். அது தாத்தாட்டேந்து அப்பாக்கு, அப்பாட்டேந்து இவருக்கு, அது பரம்பரை வழியா வந்து கொண்டு இருக்கு. Okay, thank you.
Thank you.